நண்பர்களே, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் அதில் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோங்கிறது தெரியும்.
நண்பர்களே, சிவன் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அச்சம்பட்டி ஊர் பக்கத்தில் எட்டு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. தனி கிணறு, இபி சர்வீஸு, செம்மண் பூமி, பாதை வசதி இருக்குது. நண்பர்களே, மொத்தம் எட்டு ஏக்கரு.
இதோ பாருங்கள், தென்னை, மா, கொய்யா எல்லாம் சேர்ந்து கலந்து இருக்குது. தென்னையும் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. நண்பர்களே, மிக அருமையான இடம். மரத்துகளை பாருங்கள், கொஞ்சம் வயசு மரமும் இருக்குது, பெரிய மரமும் இருக்குது. தென்னை மரம் ஒரு ஒரு ஏக்கரில் மாமரம் கிடக்கு, வாழையும் போட்டிருக்காங்க. செட்டு உள்ள கொப்பரை தேங்காய் ரெடி பண்ணக்கூடிய செட்டும் போட்டிருக்காங்க. நண்பர்களே, ஏக்கருக்கு இருபத்தெட்டு லட்ச ரூபா கேட்காரு, பேசிக்கலாம். மொத்தமாக எட்டு ஏக்கர் தான் தருவோம்னு இருக்காங்க. இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து வந்தீங்கன்னா பாதி பாதி எடுக்கலாம். தனி பட்டா பத்திரம் வரைபடம் இருக்குது, ஒரே ஓனரு. மிக அருமையான இடம். இந்த மாமரம் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மரமும் வச்சுருக்காரு. சும்மா நாட்டு மாங்காய் மட்டும் இல்லை, பல விதமான மாங்காய் வச்சுருக்காங்க. இந்த சீசன் டயத்தில் இங்கே தான் போய் நாங்கள் வாங்குவோம். டைரெக்டாக ஓ வியாபாரிகளே வந்து வாங்குவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம். நண்பர்களே, மிக அருமையான தோப்பு, விட்டுறாதீங்க, வாங்குங்க. ஒரு ஏக்கரில் தான் தென்னை கிடக்கு, ஒரு ஏக்கரில் தான் மாமரம் கிடக்கு, பாக்கியெல்லாம் தென்னை. அதிகமான விலைனாலே எடுக்க மாட்டேங்காங்க தோப்பை. என்ன பண்ணுது, இது கடையநல்லூர் சிட்டிக்கு அருகிலே இருக்குது, அதனால தான் இவ்வளோ விலை. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும், எல்லா இடத்தையும் காமிச்சிருப்பேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இதை பாருங்கள், கண்ணு மரமும் கீழே கிடக்கு, நெட்ட மரமும் நிற்கி. அந்த மரம் காய்ப்பு ஓஞ்சுதுன்னா இந்த மரம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. இது இப்போ காய்ப்புக்கு வந்துருச்சு. வணக்கம் நண்பர்களே.